ஐந்தாம் வசனத்துல மணவாளன் வர தாமதித்த போது, இதுதாங்க நம்முடைய வாழ்க்கையில முக்கியமானது. ஏனென்றால் பரலோகம்தான் தீர்மானிக்க வேண்டும் எப்பொழுது என்டை மாறி எப்பொழுது எழுப்புதல் ஆரம்பிக்க வேண்டும் என்று பரலோகம் தீர்மானிக்க வேண்டும். அது சில காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது நீதிமொழிகள் பதிமூன்று பன்னெண்டுல பார்க்கிறோம், நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும். இன்னைக்கு அப்படிதான் ஆகிவிட்டது. நெடுங்காலமா நான் காத்துக்கிட்டே இருக்கேன், எவ்வளோ காலங்கள் என்று தெரியவில்லை. எத்தனை சின்ன வயசுலேருந்து நான் காத்து கொண்டே இருக்கிறேன், வாலிப பருவத்திலேருந்து நான் காத்து கொண்டே இருக்கிறேன். இப்பொழுது எனக்கு இத்தனை வயசாயிட்டு இனி எப்படி நான் செல்லுவேன், இனி என் டைமுக்கு எப்படி போவேன்? இப்படித்தான் நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணிட்டு இனிமே, அதாவது சிலர் பார்த்தீங்கன்னா என் டைமுக்காக அநேக காரியங்களை விட்டவர்கள் பிறகு நாட்கள் செல்ல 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 அதையெல்லாம் மறுபடியும் உலகத்தின் காரியங்களை பற்றி கொண்டு ஓடுவதை நாம் பார்க்க முடிகிறது. அதனால இந்த மணவாளன் வர தாமதித்த போது இந்த காத்திருத்தல் என்பது ஒரு கடினமான காரியம்தான். ஆனால் நமக்கு மணவாளன் வருவது உறுதி. ஹல்லேலூயா. மணவாளன் வர்றது உறுதி, அது நடக்கின்ற காரியம். அது வேதத்திலே நாம் பார்க்கிறோம், அது நடக்கின்ற ஒன்று. அதனால இந்த மணவாளனுக்காக காத்திருக்கும் நாம் அதுல முற்றிலுமாக ஈடுபட்டு காத்திருக்க வேண்டும். எப்படியாக புத்தியுள்ள கன்னிகைகள் பாத்திரத்திலே எண்ணெயோடு கூட காத்திருந்தார்களோ அதை போல நாமும் கூட காத்து கொண்டே இருக்க வேண்டும்.